ஹலோ ஃப்ரெண்ட், நம்மளோட ஃபேவரட் சில சிறகடிக்க ஆசையில் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். புதுசாக தேவையில்லாமல் ஒரு ட்ராக் கொண்டு போகிறார் நம்ம டேரக்டர். நம்ம விஜயா வந்து டான்ஸ் ஸ்கூல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து அதுக்கான மேக்கப்லாம் போட்டுட்டு வந்து ஹாலில் வந்து நிற்கவும் எல்லாருமே அவங்கள பார்த்து ஷாக் ஆகிடுறாங்க. என்னப்பா முத்து வந்து அவங்க அப்பா கிட்டே கேட்குறாரு, நம்ம அம்மாவுக்கு ஏதாவது பேய்கி பிடிச்சிருச்சா அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் அம்மாவையா அப்படின்னு அண்ணாமலை சார் கேட்குறாரு. ஆமாம், அவங்கள பார்த்தா பேய் எல்லாம் தெரிச்சு ஓடிடும் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அவங்க டான்ஸ் ஆடுறதை பார்த்து எல்லாருமே ஒரு ஷாக்கிங்கில் தான் இருக்காங்க. ஸ்ருதி வந்து அவங்கள விஷ் பண்ணுறாங்க, பரவாயில்ல ஆண்டி, இந்த வயசுலேயே நீங்கள் உங்களுக்குன்னு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு, நான் டான்ஸ் ஸ்கூல் ஓப்பன் பண்ணுறதுக்காக தான் உங்களுக்கு ட்ரீட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, ரோஹிணி என்னை வந்து ஃபோட்டோ எடு, அப்போ தானே நம்ம பப்ளிஷ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோட்டோலாம் எடுக்கிறாங்க ரோஹிணி இவங்கள டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக. அடுத்த சில டான்ஸ் ஸ்கூல் ஓப்பன் பண்ணதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிகிட்ருக்காங்க. மீனா வந்து விளக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு முக்கியமான ஆளுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. பரவாயில்லம்மா, நீ சூப்பராக ஒரு பிஸ்னஸ் ஐடியா பண்ணியிருக்க, உன்கிட்ட இருக்கிற மைண்ட் தான் எனக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்னு மனோஜ் சொல்கிறாரு. கண்டிப்பாக அதில் சந்தேகமே இல்லை, அம்மா புத்தி தான் உனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து கலாய்க்கிறாரு. அவன் கிடக்கா வருமா பொறாமையில் பேசுகிறான், அவன் ஹேர் ஸ்டைல் கூட சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. நீ ஒருத்தன் தாண்டா என்ன புரிஞ்சு வச்சிருக்கேன்னு விஜயா சொல்கிறாங்க. யாரை கூப்பிட்ருக்கீங்க அத்தை, யாராவது டான்ஸில் பெரிய ஆளை கூப்பிட்ருக்கீங்களான்னு சொல்லிட்டு மீனா கேட்குறாங்க. அதை விட பெரிய விஐபின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்ருதி அம்மா வந்துடுறாங்க. இந்த வயசில் தேவையில்லாத வேலைலாம் பண்ணிவிட்டு என்னை வேற வர வச்சுட்டான்னு போஸ்டரை பார்த்து புலம்பிகிட்டே உள்ளே போகிறாங்க. அவங்க காரத்தில் எடுத்து உள்ளே கூப்பிட்றாங்க. மனோஜ் பிஸ்னஸ் இவங்க தானே ஆரம்பித்து வச்சாங்க, ஓகோன்னு போகுது இல்லை, அதே மாதிரி தான் என் டான்ஸ் ஸ்கூலை இவங்களை வச்சு ஓப்பன் பண்ண சொல்லலான்னு வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயா சொல்கிறாங்க. எங்கள் அம்மா அதான் வாங்கின பொருளை ரிட்டன் எடுத்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அதுக்கு இவங்களா காரணம், இவன் தானே காரணம்னு முத்து சொல்கிறாங்க. முத்து அப்படி பண்ணதில் எனக்கு இன்னும் வருத்தம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி அம்மா சொல்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை சார் வந்துட்டு தேவையில்லாமல் என் பழைய விஷயத்தெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லி அவங்கள ஆஃப் பண்ணிடுறாரு. அடுத்து குத்து விளக்கேற்றி ஆரம்பிக்கிறதுக்காக ஸ்ருதி அம்மாவை குத்து விளக்கேற்ற சொல்கிறாங்க. ரெண்டாவது வந்து ஸ்ருதியை ஏற்ற சொன்னது ரோஹிணிக்கு வந்து கடுப்பாயிடுது. நான் தான் மூத்த மருமவா, அவளை ஃபஸ்ட்டு ஏற்ற சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வெயிட் பண்ணு, உடனே ஏற்ற சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அடுத்து வந்து விஜயா விளக்கேற்றுறாங்க. அடுத்து ரோஹிணியை கூப்பிட்டு விளக்கேற்ற சொல்கிறாங்க. பார்வதி நீ தானே வந்து எனக்கு வீடெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லவும், ஏன் வீடை உனக்கே கொடுக்குற டான்ஸ் ஸ்கூல் நடத்தா கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. நீயும் விளக்கேற்ற அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கடைசியில் மீனா வந்து விளக்கேற்ற கூப்பிடல. எல்லா மருமே விளக்கேற்ற சொன்னியே மீனாவை கூப்பிட்டியான்னு அண்ணாமலை சார் வந்து சண்டை போடுறாரு. அதுக்கு என்னங்க பண்ணுறது, 5 முகம் தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயா சொல்கிறாங்க. 5 முகம் இல்லை, சில மனுஷங்களுக்கு 2 முகம் இருக்குது, அதனால தான் மீனாவை கூப்பிடலன்னு முத்து வந்து சொல்கிறாரு. பரவாயில்ல விடுங்க மாமா, விளக்கு யார் ஏற்றுனாலும் அந்த விளக்கு நான் தானே எண்ணெய் ஊற்றி திரி போட்டு ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. அது என்னமோ கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிருச்சு. விஜயா வந்து டான்ஸ் கிளாஸுங்கிற பேரில் என்னெல்லாம் கூத்தடிக்க போகிறாங்களோ, இது தேவையில்லாத ட்ராக் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.